பார்த்துக்குங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, உளுந்தே இல்லாமல் பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம். க்ளோஸ் வர்றேன், ராகியுடைய ஃப்ளேவர் பார்த்துக்குங்க. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் மிதமான சூட்டில் விட்டுட்டீங்க அப்படின்னா முறு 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 முறுன்னு ஆயிரும். சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மெயின் விஷயம் என்னென்னா, ராகி பயன்படுத்தியிருக்கிறோம். அதே நேரம் ராகியோடைய சுவை முழுதாக இருக்காது. கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறு வகையான தானியம் இருக்கு இல்லைங்களா, அதை கூட சேர்த்திருக்கிறோம். பவுன் ஃபுட்ஸுடைய மல்டி பர்பஸ் ஆட்டால் ராகியை பிரதானமாக வைத்து செய்கிறோம். இரவு வேலைக்கான the best குருபாகம். ஸோ இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி, அதற்கு நம்ம மேட்சிங்காக செய்வோம் இல்லைங்களா, சித்தர்கள் அருளிய முறையில் கல்லுக்குட்டு சட்னி. அந்த சட்னி பார்த்துங்க. இந்த சட்னிக்கு இந்த தோசை, ஆட்டாங்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணீர், எலும்பு நரம்பு மூட்டு வலு பெறுவதற்காக பவுனம்மாக்கான இரவு குருபாகம், சீக்கிர ஜீரணமாகிறதுக்காகவும் அதே நேரம் மலச்சிக்கல் இல்லாமல் காலை வரைக்கும் பசி தாங்கிறதுக்காகவும். சரிங்களா? மலச்சிக்கல் இல்லாமல் வெளியே வரணும், காலை வரை பசி தாங்கணும், குறைந்த அளவு உணவாக இருக்கணும், நிறைந்த ஊட்டச்சத்து பெறணும். அதற்காக இவ்வளவு விஷயம். நாட்டு ரக நெத்து தேங்காயில் நம்ம வழக்கம் போல் தேங்காய் சட்னி செய்வோம் இல்லைங்களா, ஆட்டாங்கலை பயன்படுத்தி அதே மெத்தேடு தான். ஸோ இது இரண்டுலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஆறு வகையான தானியம், இதில் நாட்டு ரக நெத்து தேங்காய், கூட புரோட்டீனுக்கு சட்னி கடலை நிலக்கடலை எது வேணாலும் வச்சுக்கலாம். தெளிவாக பாருங்கள். இந்த ஆட்டாங்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணீர் ஊற்றி நல்லா டைலூட் பண்ணி தொட்டு தொட்டு சாப்பிட்றாங்க. ஜீரணத்தை சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும், அஜீரண கோளாறு வராது. எப்படி பிரட்டி பிரட்டி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு நியூட்ரிஷன், சரிங்களா, எந்த ஒரு சப்ளிமெண்ட்ரி இல்லாமல் ஃபுட்டுலேயே நம்ம கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டால் போதும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி வயதானவர்கள்னு இல்லை, நம்மளே கூட சாப்பிட்லாம். தொப்பை வராமல் இருக்கும், ஃபேட்டி லிவர் வராமல் இருக்கும், ஒபிசிட்டி வராமல் இருக்கும், மலச்சிக்கல் வராமல் இருக்கும். ஏன் ராகி உள்ளே சேர்றதுனால ரத்த சோகையிலிருந்து மீட்டெடுக்கும். சரிங்களா? நாட்டு ரக நெத்து தேங்காய் உள்ளே இருக்கிறனால மூட்டு வலி, கால் வலி, நரம்பு மேண்டு எப்படி சொல்லுங்கள் மீண்டு வர்றதுக்கும் அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். சாதாரண சிம்பிள் ரெசிபீஸ் தான் ரெண்டே ரெண்டு. அது எவ்வளவு பெனிஃபிட் தருது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள், எந்தெந்த மாதிரி டயட் எடுக்கிறோம், எப்படி வீட்டிலேயே தயாரிக்கிறோம், எந்தெந்த மாதிரி குருவித்தை, அந்த குரு பாகத்துக்கு ஏற்ற குருவித்தை எப்படி அமைச்சுக்கிறோம், என்னென்ன உடல் உபாதைகளில் எப்படி மீண்டு வர்றோம்னு தொடர்ந்து உங்கள் முன்னாடி வைக்கிறோம். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் நீங்களே பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்கள் GEMC.